தமிழ்நாடு இந்த ஒரு பேருக்கு பின்னாலே இன்னும் சொல்லப்படாத ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்தியாவில் முன்னேறிக் கொண்டே இருக்கும் இந்த மாநிலம் சிறந்த மாநிலம் தமிழ்நாடுதானா என்ற கேள்விக்கு நீங்கள் நினைப்பது உண்மையா, இல்ல நிஜம் இன்னும் பெரியதா? இந்த மண்ணில் பிறந்த கலாச்சாரம், அறிவு, தொழில், தொழில்நுட்பம். இந்த தடவை நாம் பார்க்கப் போவது புகழ் பெற்ற வரலாறு இல்லை, உலகமே கவனிக்காத மறைக்கப்பட்ட பலம். இந்தியாவில் அதிக அளவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற அணுமின் நிலையங்கள், அதிக ஐடி வளர்ச்சி பெற்ற நகரங்கள், உலக பிராண்டுகளின் உற்பத்தி மையம், இவை யாவும் ஒரு மாநிலத்தில்தான். அது தமிழ்நாடு. ஆனால் உண்மை என்ன சொல்றது தெரியுமா? இந்த வளர்ச்சியெல்லாம் ஒரே காரணத்தால் தான். அது வளம் அல்ல, அது மட்டுமல்ல, மனிதர்களின் திறமை. தமிழர்கள் உலகம் முழுக்க இருப்பதை நீங்கள் யோசித்து பார்த்ததுண்டா? ஒரு ரகசியம், பேருந்து ஓட்டுநர் முதல் ராக்கெட் விஞ்ஞானி வரை தமிழர் இருக்கும் இடத்தில் முன்னேற்றம் தானாகவே உருவாகிறது. நாட்டின் சுகாதாரத்தில் முதல் மூன்றில், கல்வியில் முன்னணியில், மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் தொடர்ந்து மேன்மையடைந்து கொண்டிருக்கும் மாநிலம். சாதாரணமான வளம் இல்லாமலேயே தன் தனிப்பட்ட உழைப்பால் இந்த நிலைக்கு வந்த மாநிலம் தமிழ்நாட்டு சக்தி. ஆனால் இன்னும் பெரிய கேள்வி, இந்த வளர்ச்சி உண்மையிலேயே நாட்டில் முதன்மையானதா? எண்கள் சொல்வது ஆமாம், உலக வல்லுநர்கள் சொல்வது ஆமாம். ஆனால் முக்கியமான பதில் தமிழரின் மனசு சொல்வது தானா? சரியான பதில் என்ன தெரியுமா? தமிழ்நாடு இந்தியாஸ் பெஸ்ட் ஸ்டேட் ஆக இருக்கிறது. ஏனெனில் தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் தங்கள் மண்ணை உயர்த்தி காட்டுகிறார்கள். இந்த கதையின் முடிவு ஒன்றுதான். இது ஒரு மாநிலம் இல்லை, இது ஒரு சக்தி. தமிழ்நாடு பவர்.